ஒரு ஏழை ஊழியக்காரர் தினம் கொஞ்சம் கைப்பிரதி எடுத்துக்கொண்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டு வருவார். அன்றைக்கு அவர் வியாதிப்பட்டு விட்டார். வியாதிப்பட்டு சுகமில்லாமல் படுக்கையில் இருந்தார். ஸ்கூலுக்கு போன அவருடைய சின்ன பையன், ஸ்கூலில் படிக்கிற சின்ன தம்பி வீட்டுக்கு வந்தான். அப்பா ஊழியத்துக்கு போகலையாமான்னு கேட்டான். அப்பாவுக்கு உடம்புக்கு சரியில்லை, அப்பா படுத்திருக்கிறாங்க. இவன் போய் கேட்டா, அப்பா நீங்கள் இன்றைக்கி ஊழியத்துக்கு போகலையா? அப்பாவுக்கு செய்ய முடியலப்பா, நான் போக முடியல, சுகமெல்லாம் படுத்திருக்கிறேன்னு. நான் போட்டு அவங்களுக்கு பதிலாக நான் போய் இந்த ட்ராக்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு வரேன். அப்படியா நீ போறியா? யார் செய்வான்னு நினச்சேன். ஆமாம் நான் போகிறேன்ப்பா. அவர் இந்த ட்ராக்ஸை ஜெபம் பண்ணி பையங்கையில் கொடுத்துட்டு வா. அவன் வீடு வீடாக போய் கொடுத்தான். இயேசு உங்களை நேசிக்கிறார், இயேசு உங்களை நேசிக்கிறார். ட்ராக்ஸ் கொடுத்துக்கிட்டே வந்தான். ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா கதவு மூடி இருந்தது. தட்டி பார்த்தான், யாருமே திறக்கலை. கொஞ்ச நேரம் நின்று பார்த்தான், யாருமே திறக்கலை. சைடில் பார்த்தா ஜன்னல் திறந்திருந்தார். அந்த ஜன்னல் வழியாக ஒரு ட்ராக்ஸ் எடுத்து உள்ளே போட்டான். போட்டுட்டு அவன் போயிட்டான். அவன் மாலை வீட்டுக்கு போகணுன்னு, அப்பா எல்லா ட்ராக்ஸையும் கொடுத்துட்டப்பா அப்படின்னு சொன்னான். அந்த ட்ராக்ஸை பின்னால் எங்கள் அப்பாவுடைய அட்ரஸ்ஸு இருக்கும். அடுத்த நாள் ஒரு மனிதர் அந்த அட்ரஸை வைத்து தேடி வந்தார். இதான உங்கள் அட்ரஸ்? ஆமாம். இந்த ட்ராக்ஸு நீங்கள் இந்த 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 துண்டு பிரதி நீங்கள் போட்டதா? ஆமாம், என் பையன்தான் நேற்றுக்கு வந்து கொடுத்தா, அவங்க வீட்டுக்கு வந்தானான்னு சொல்லி. அப்போ இது எனக்கு விஷயம், இந்த சொல்லப்பட்ட இயேசுவை பற்றி எனக்கு தெரியணும், அதை நான் அறிந்து கொள்ள வந்தேன். அப்போ அவர் சொன்னார், இந்த கைப்பிரதி மாத்திரம் எங்கள் வீட்டுக்குள்ளே வராமல் இருந்திருந்தா நான் இறந்து போயிருப்பேன். என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டார் ஊழியர். எனக்கு என் வாழ்க்கையில் நிறைய தோல்விகள், ஏமாற்றங்கள், நேசிக்க யாரும் இல்லை. நான் தற்கொலை பண்ணி செத்தரலான்னு சொல்லி வீட்டு கதவை மூடி ஸ்டூல் போட்டு ஃபேனில் கயிற்றை மாட்டி என் கழுத்தில் கயிற்றை மாட்டி தொங்குகிற நேரம் கதவு தட்டுற சத்தம் கேட்டுச்சு. நான் கதவை திறக்கலை. நான் தான் சாக போறேன், இப்போ யாரும் என்னை தேடி வரமாட்டாங்களே என்னி. மறுபடியும் கொஞ்ச நேரம் ஆச்சு, கதவு தட்டினாங்க, கதவு திறக்கலை. நம்ம தற்கொலை பண்ணிடணும்னு சொல்லி கயிற்றை கழுத்தில் மாட்டிட்டேன். ஜன்னல் வழியாக ஒரு பேப்பர் வந்து விழுந்தார். இது என்னது ஒரு பேப்பர் வந்து விழுதுன்னு நான் கயிறை கழட்டிட்டு இறங்கி அதை பார்த்தேன். இதில் இயேசுவை பற்றி சொல்லப்பட்டிருந்தார். உன்னை நேசிக்கிற ஒருவர் இருக்கிறார், உன் மேல் அக்கறை உள்ள ஒருவர் இருக்கிறார். அந்த செய்தியை வாசித்த போது எனக்குள்ளே ஒரு மாற்றம். இப்படி என்னை நேசிக்க ஒரு கடவுள் இருக்கிறாரா? என் மேல் அன்பு செலுத்தி எனக்காக மரித்த ஒரு ஆண்டவரா? அதனால நான் தற்கொலை எண்ணம் என்னை விட்டு மாறி இந்த இயேசுவை பற்றி எனக்கு சொல்லுங்கய்யான்னு கேட்க வந்தேன் என்றார். அந்த சின்ன பையன் கொடுத்த ஒரு கைப்பிரதி ஒரு மனிதனை மரண கட்டிலிருந்து விடுதலை ஆக்கிட்டு. எவ்வளவு பெரிய அற்புதம் பாருங்க.